சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையிலான மோதலினுடைய வரலாறு குறித்தும், இஸ்ரேலிய தாக்குதலில் மற்றும் ஒரு ஹிஸ்புல்லா அதிகாரியை ஹிஸ்புல்லா அமைப்பு இழந்திருக்கிறது அது குறித்தும், ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு கருத்து குறித்தும், டெல்லவிவை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதலை நடத்தியிருக்கிறது அது குறித்தும் தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் உளவு அமைப்பிற்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே கடந்த 40 ஆண்டுகளாக நடக்கின்ற நிழல் யுத்தத்தின் நீட்சிதான் தற்போது நடக்கின்ற யுத்தம். 1980களினுடைய தொடக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வேரோடு பிடுங்கியெறிய இஸ்ரேல் திட்டமிட்டது. லெபனானில் உள்ள பாலஸ்தீன படைகளை அழிக்க திட்டமிட்ட இஸ்ரேல் அவர்கள் மீது படையெடுத்தது. இதில் தொடக்கத்தில் இஸ்ரேலுக்கு சில வெற்றிகள் கிடைத்தாலும் அதன் பிறகு நடந்த சில சம்பவங்கள் மிக மோசமாக பாதித்தது. அதாவது முதலில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இருந்த பாலஸ்தீன ஆதரவாளர்களை இஸ்ரேல் வெற்றிகரமாக வெளியேற்றியது. இஸ்ரேல் உளவு அமைப்பிற்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே கடந்த 40 ஆண்டுகளாக நடக்கும் நிழல் யுத்தத்தினுடைய நீட்சிதான் தற்போதைய யுத்தம். 1980களினுடைய தொடக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வேரோடு பிடுங்கி எறிய இஸ்ரேல் திட்டமிட்டது. லெபனானில் உள்ள பாலஸ்தீன படைகளை அழிக்க திட்டமிட்ட இஸ்ரேல் அவர்கள் மீது படையெடுத்தது. இதில் தொடக்கத்தில் இஸ்ரேலுக்கு சில வெற்றிகள் கிடைத்தாலும் அதன் பிறகு நடந்த சில சம்பவங்கள் மிக மோசமாக பாதித்தது. அதாவது முதலில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இருந்த பாலஸ்தீன ஆதரவாளர்களை இஸ்ரேல் வெற்றிகரமாக வெளியேற்றியது. இருப்பினும் 1982 நவம்பர் மாதம் இஸ்ரேலின் உளவுப்படை தலைமையிடமான சின்பெட் என்ற இடத்தில் ஹிஸ்புல்லா குண்டுவெடிப்பை நிகழ்த்தியது. இதில் இஸ்ரேலைச் சேர்ந்த 91 பேர் கொல்லப்பட்டனர். அங்குள்ள சியா பிரிவினர் நடத்திய முதல் தற்கொலைப்படை கார் குண்டுவெடிப்பாக இது பார்க்கப்பட்டது. பின்னர் அவர்களெல்லாம் இணைந்துதான் ஹிஸ்புல்லா அமைப்பை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் ஆதரவுடன் 1983 ஹிஸ்புல்லா அமைப்பு நிறுவப்பட்டது. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு இருந்த ஆதரவும் அவர்களின் திறனும் இஸ்ரேலுக்கு தலைவலியாக மாறியது. குறுகிய காலத்தில் இஸ்ரேலுக்கு தலைவலியை தரும் மிகப்பெரிய எதிரியாக ஹிஸ்புல்லா மாறியது. கொரில்லா போர் யுத்திகள் மற்றும் ரகசிய நடவடிக்கைகளில் கைதேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் லெபனானுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள இஸ்ரேல் இலக்குகளை சீர்குலைத்தனர். 1990கள் வரை பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் ராணுவ முகாம் உட்பட பல தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியது. ஹிஸ்புல்லாவுக்கு உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் நிதி ஆதரவு கிடைத்தது. இதன் காரணமாகவே ஹிஸ்புல்லா அமைப்பால் இந்த நிழல் போரை பல ஆண்டுகளாக நடத்த முடிந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பு போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பண மோசடி போன்ற நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு நிதியை திரட்டியதாக புகார்களும் இருக்கின்றன. 1990களின் தொடக்கத்தில் அப்போதைய ஹிஸ்புல்லா தலைவர் அப்பாஸ் அல் முசாவியை இஸ்ரேல் படைகள் கொன்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் தூதரகம் மற்றும் அர்ஜென்டினாவின் புவனெஸ் அயர்ஸில் உள்ள யூத மையத்தின் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். இதன் பிறகே ஹிஸ்புல்லா சர்வதேச அளவில் கவனிக்கப்படுகின்ற ஒரு அமைப்பாக மாறியது.
மறுபுறம் இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட்டும் ஹிஸ்புல்லா அமைப்பை காலி செய்ய தீவிரமாக முயன்றது. மூத்த ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் செயற்பாட்டாளர்களை குறிவைத்து பல படுகொலைகளை மொசாட் நடத்தியது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவுக்கு பல தாக்குதல் திட்டங்களை தீட்டித் தந்த இமாத் முக்னியே பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து வந்தார். இவரை பெய்ரூட்டின் பே என்று கூட அழைப்பார்கள். அந்த அளவுக்கு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துவிட்டு தலைமறைவாகி விடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவரை கடந்த 2008 இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து கார் வெடிகுண்டு மூலம் கொன்றது. இதனால் கடும் கோபமடைந்த ஹிஸ்புல்லா பல வழிகளில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்தது. இருதரப்பிற்கும் இடையிலான மோதல் என்பது இதுபோன்ற தாக்குதலுடன் மட்டும் நின்றுவிடவில்லை. கடந்த 2010 ஈரானிய அணு ஆயுத நிலையங்களை சீர்குலைக்கும் ஆபரேஷனை இஸ்ரேல், அமெரிக்கா இரண்டும் இணைந்து நடத்தியது. இது ஈரானின் அணுசக்தி மையத்தை முடக்கியது. இதுபோன்ற சேதத்தை ஏற்படுத்திய முதல் சைபர் தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. இதன் நீட்சியாகவே இப்போது இந்த பேஜர் மற்றும் வோக்கி டோக்கி தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. தற்போது லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஏவுகணை தளபதி இப்ராஹிம் ஹுபைசி கொல்லப்பட்டிருக்கிறார். கடந்த 5 நாட்களாக லெபனான் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் மூலம் லெபனானில் 2 நாட்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 500 கடந்திருக்கிறது. அதே சமயம் இஸ்ரேலில் 8 இடங்களை குறிவைத்து நேற்றிரவு ஏவுகணை வீசியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியிருக்கிறது. இஸ்ரேலின் கூற்றுப்படி லெபனானிலிருந்து 55 ராக்கெட்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. முன்னதாக லெபனானில் ஹிஸ்புல்லாவின் 1600 இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் திங்கட்கிழமை வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. 10,000 ராக்கெட்களை அழித்ததாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். 2006 இஸ்ரேல் லெபனான் போருக்கு பிறகு லெபனான் மீது நடத்தப்பட்ட மிக கொடூரமான தாக்குதல் இதுவென்று சொல்லப்படுகிறது. 2006 ஆண்டில் பல மாதங்கள் நீடித்த சண்டையில் 1000 லெபனான் மக்கள் கொல்லப்பட்டார்கள். இவ்வாறான நிலையில் தற்போது லெபனானில் பள்ளி கல்லூரிகளுக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். லெபனானில் நடத்தப்படுகின்ற இந்த நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேல் வடக்கு அம்புகள் என்று பெயரிட்டிருக்கிறது. தெற்கு லெபனானில் உள்ள வீடுகளில் ஹிஸ்புல்லா ஏவுகணைகளை மறைத்து வைத்திருப்பதாகவும் அவை கிட்டத்தட்ட ஓராண்டாக இஸ்ரேல் மீது ஏவப்பட்டதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை கூறுகிறது. மறுபுறம் லெபனானிடமிருந்து பதிலடி அச்சம் காரணமாக இஸ்ரேலில் ஒரு வார காலத்திற்கு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கலண்டினுடைய உத்தரவின் பேரில் இந்த அவசர கால முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் லெபனான் மற்றுமொரு காசாவாக மாறுவதை விரும்பவில்லை என்று ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் கூறியிருக்கிறார். மேலுமே அக்டோபர் 7ஆம் தேதியன்று ஹமாஸ் செய்த அட்டூழியங்களையோ அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களுக்கு வழங்கிய கூட்டு தண்டனையோ எதுவும் நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியும் அந்தோனியோ குட்டரெஸ் சொல்லியிருக்கிறார். சர்வதேச சமூகம் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அணிதிரள வேண்டும் என்பதோடு அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் இன்று காலை டெல் அவீவில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்திருக்கின்றன. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா டெல் அவீவ் அருகே மொசாட் தலைமையகத்தை குறிவைத்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. சமீபத்திய வாரங்களில் லெபனானில் நடந்த தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா தலைவர்களை படுகொலை செய்ததற்கும் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் வெடித்ததற்கும் இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட் தான் காரணம் என்று ஹிஸ்புல்லா கூறி வந்த நிலையில்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று நிற்கும் ஹிஸ்புல்லா ஒரு வாரத்திற்கு முன்பு நின்ற ஹிஸ்புல்லா அல்ல என்றும் லெபனான் குழுவிற்கு இஸ்ரேல் கடுமையான அடிகளை கையாண்டதாகவும் இன்னும் பல வழிகளில் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலன் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி லெபனானில் இஸ்ரேலிய ராணுவம் சரியாக என்ன குறிவைக்கிறது என்பது பற்றிய தகவல்களையும் உளவுத்துறை பற்றிய தகவல்களையும் வெளியிட விரும்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஹிஸ்புல்லாவுக்கு ஓய்வு கிடைக்கப் போவதில்லை என்றும் வெளியேற்றப்பட்ட இஸ்ரேலியர்களை அந்த வடக்கு நகரங்களுக்கும் குடியேற்றங்களுக்கும் திருப்பிக் கொண்டு வரும் வரை, அந்த போர் இலக்கை அடையும் வரை தாக்குதல்கள் தீவிரமடையும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய ராணுவ தளபதி கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் குண்டுவீச்சுக்கு பயந்து ஆயிரக்கணக்கான தெற்கு லெபனான் மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி பிரதான சாலைகளை முடக்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பல எண்ணிக்கையிலான கார்கள், வேன்கள் உள்ளிட்ட வாகனங்களில் தங்களினுடைய உடைமைகளுடன் குடும்ப உறுப்பினர்களுடனும் புறப்பட்டு வருகிறார்கள். இவ்வாறு லெபனானை விட்டு வெளியேறுபவர்கள் சிரியாவிற்கு சென்று தஞ்சமடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.